நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 3 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க, காங்கேயம் மயிலை மாடுங்க. 6 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப பொறுமையான மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. மாடு நல்லா உடசலான மாடுங்க. இருந்த இடத்துல ஒரு பராமரிப்பு குறைபாடுனால பார்த்தீங்கன்னா தீவன பற்றாக்குறையினால மாடு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி நம்ம கொண்டு போய் பக்குவமாக பராமரிக்கிறோம். தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க, தீனி நல்லா எடுத்துக்குது, மேய்ச்சல் முறை நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. உங்களுக்கு காட்டில் பில்லு மேவு இருக்குது அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல தரமான மாடாக உங்களுக்கு வந்திருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. 4 காம்பில் பால் வருமுங்க, பாலுக்கு நிற்குமுங்க. மாடு ரொம்ப குணமான மாடாக கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 39,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான காங்கேய மாடு உங்கள்கிட்ட கறவைக்கு ஒரு மாடு கறந்துட்டு இருக்குது. அது பால் வற்றினோடனே வந்து ஒரு மாடு வேணும் அப்படின்னா, சினை உத்தரவாதத்தோடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூக்கணங்கயிறு கொம்பு கயிறு உடனே மாற்றின உடனே வந்து நம்ம வீடியோவில் போட்டோம்ங்க. அதனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலைக்கு தலையாட்டுங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஈ கொசு அதனுடைய பிரச்சனைனாலையும் பார்த்திங்கன்னா தலையாட்டிகிட்டு இருக்குங்க. மற்றபடி வந்து மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப பொறுமையான மாடுங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. கறவையும் நல்லா கறவை வருங்க. கன்று போன ஈத்தில் பார்த்திங்கன்னா கன்று போக காலையில் 2 சாயந்தரம் 1.5 லிட்டர் கறந்தோம்னாங்களுங்க. நாம் நல்லா பராமரித்தோம், நல்லா தாலி விற்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா கறவை வந்து எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க, செவலை மாடு. மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. நல்லா நீள உயரமுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸுங்க. தோல் இலக்கம், எலும்பு கணம், கால் ஊக்கம்ங்க, எல்லா பொறுப்பு இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினைங்க. சினை உறுதிப்படுத்தியாச்சுங்க. 120 நாள் வந்து சினை உறுதிப்படுத்தியாச்சு. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குது. மாடு நல்லா உடம்பு உடசலான மாடாக இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம்னாங்களுங்க. கால் அணைக்க தேவையில்லை. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான மாடாக வேணும், ஒரு செவலை மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 43,000 ரூபாய்ங்க. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. செவலை மாடாக இருக்குது. நல்ல கறவைக்கு நாளைக்கு ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடாக இருக்குதுங்க. சினை உறுதிப்படுத்தின மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மாட்டுக்குண்டான மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க.
ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா புது இடத்துக்கு புது சூழல் புது ஆட்கள் பராமரிக்கிற நேரம் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோக்கா எடுத்துக்காதுங்க. தீனி விசுக்கும் திங்காது. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் நம்மகிட்ட பழகுனதுக்கப்புறம் தான் நல்லா தீனி திங்குங்க, நல்லா தண்ணி எடுத்துக்கும். ஆனால் இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் கொண்டு போனோடனே தவிடு போட்டு தண்ணி காட்டினீங்கனாலும் அதில் காட்டில் மேய்ச்சல் முறை இருந்தது கொண்டே கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. எந்த விதமான கூச்சமோ பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 10 மாதங்களான ஒரு தரமான அழகுல சிறந்த செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பார்பல்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. கன்று நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா உடசலான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான கண்ணாக இருக்குது. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக முன்னது பின்னது இல்லாமல் நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நல்லா சிறு மூஞ்சிங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்பு, நல்லா எலும்பு ஊக்கம்ங்க. நல்லா வயிறு வந்து தொங்கல் கிடையாதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. இந்த கிடாரிக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து 24,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கன்று, நல்லா சூட்டிப்பான கண்ணாக நம்ம வாங்கி வளர்த்தணும். செவலை கண்ணாக வேணும், நல்ல குணமான கண்ணாக வேணும், நல்லா அழகுல சிறந்த கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம் பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா ஆதிரா கேட்டல்ஸ்னு நீங்கள் கூகுள் மேப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பண்ணையினுடைய லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு நம்மளுடைய பண்ணைக்கு நேரில் வந்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. வர்றப்ப ஃபோன் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிரசனை நாட்டு மாடு இருக்குதுங்க. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் கன்று போகிற தரத்தில் நாட்டு மாடு இருக்குது. நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆளுக்குன பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கமுங்க.